டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி ஒரு பணைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க டிஎன் நாற்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஃபுல் நம்பர் சைப்பர் ஒன்று ஐம்பத்தி ஆறுங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் தொண்ணூற்றி எட்டு மணி நேரம் ஓடி இருக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது எப்சி கரண்டில் இருக்குது மற்றும் டாக்ஸோ கரண்டில் தாங்க இருக்குது வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டுவல் கிளச் மற்றும் எஸ்எல்ஐபிடி ஆப்ஷனோடு வர்ற வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்காங்க லாய் ஈ டெக் ப்ளஸ் ஃபைசோன் ஃபைடிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மேந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே